எல்லாருக்கும் வணக்கம் நாங்கள் எங்கள் படத்தோடைய பிரச்சனையை பற்றி பேசலாம் அப்படின்னு வந்தோம் அதுக்கு முன்னாடி நிக்கில் சார் அவருடைய பிரச்சனையை சொல்லிட்டாரு இருபது நாளைக்கு முன்னாடியே நான் புக் பண்ணிவிட்டேன் நடுவில் ரெண்டு மூணு பேர் பூந்து கொலை போகிறானுங்க நீங்கள்லாம் கண்டிப்பாக வந்துடணும் அதை எங்கள் முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணுறாரு இருபது நாள் முன்னாடியே நான் புக் பண்ணிவிட்டேன் தெரியும்ல அந்த ரெண்டு பேர் யாருன்னு உங்களுக்கும் தெரியும் ஸோ எங்கள் பிரச்சினைய விட அவர் பிரச்சனை தான் பேசுவாங்க ஸோ கண்டிப்பாக வாங்க நீங்கள் ரெண்டு நாள் கழிச்சு அந்த ஃபிஃப்டீன்த் ஈவினிங் நான் டெஃபினட்டாக என்ஜாய் பண்ணுவீங்க ரெண்டு மணி நேரம் இந்த படம் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் என்னென்னா என்னுடைய படங்கள் நான் நான் வந்து காமெடினா பண்ணும்பொழுது ஆர்யா எனக்கு ஃபோன் பண்ணி எப்பயுமே நாங்கள் ரெகுலராக பேசிக்கிட்டே இருப்போம் ஆர்யா வந்துட்டு மச்சான் நீ காமெடி பண்ணும்பொழுது ஒரு ஒரு ஜாலியாக இருப்ப பயங்கரமாக நல்லா பண்ணுவே ஏன் இப்போது ஹீரோவானதுக்கு அப்புறம் பயங்கர ஒரு அந்த ஃப்ளோ இல்லையே அப்படின்னு கேட்டால் மச்சான் நிறைய கமிட்மெண்ட்டு நிறைய விஷயங்கள் இந்த படம் பண்ணுறது அடுத்த படத்துக்கு ஒன்று இது பண்ணுறது இதுக்கு நடுவில் யாராவது ஒருத்தங்க அட்வான்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க அந்த கதை கூட சரியாக கேட்க முடியாமல் டக்குன்னு இது ஒரு கமிட்மெண்ட் ஆகிரும் அப்படின்னு அப்போ ஆரியா சொன்னது இந்த படத்தில் நீ ஃபுல்லாக க்ரியேட்டிவிட்டியில் இறங்கி வேலை செய் உன்னோடைய பிரச்சனை எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் உன்னோடய ப்ராப்ளம் எல்லாத்தையும் நான் சால்வ் பண்ணுறேன் நீ ஒன்லி வேலை செய்ய வேண்டியது இந்த ஒன் இயர் இந்த படம் மட்டும்தான் அப்படின்னா அது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக இருந்தது ஸோ நீங்கள் இந்த படத்தில் மறுபடியும் ஒரு ஒரு என்ன சொல் ஒரு நல்ல ஒரு கதை திரைக்கதை காமெடி என்னுடைய ஆக்டிங் இது எல்லாமே வந்துட்டு நிச்சயமாக உங்களை வந்துட்டு திருப்திப்படுத்தும் நான் நம்புகிறேன் மே பதினாறு தேட்டரில் போய் பாருங்கள் அதே மாதிரி ஆனந்த நான் சொல்லுவேன் தமிழ் உலகின் கிறிஸ்டோஃபர் நோலன் அப்படின்னு சொல்லுவேன் ஏன்னா ஆனந்த் பண்ணுற கதை வந்துட்டு ஒரு ஒரு லைனில் இருக்கவே இருக்காது ஹாரர்ஸ் ஆனர்னால் ஹாரருக்குள்ளே இருக்காது டிடி ரிட்டர்ன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொன்னேன் அது மாதிரி அதில் வந்து கேம் இருக்கும் அதில் ஒரு காசு காணாமல் போய்டும் அதில் ஒரு த்ரில்லர் இருக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாரருக்குள்ளே ஒரு அட்வென்ச்சர் இருக்கும் ஸோ இப்படி எல்லா லேயரியுமே வச்சு ஆனால் ரொம்ப அழகாக ரொம்ப ஈஸியாக பண்ணுவான் அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்ல நாலேஜ் உள்ள ஒரு ஆள் ஆனந்து ஸோ அது இந்த படமும் அது தான் இந்த கதையே கதையாக சொன்னால் யாருக்குமே புரியாது என்னாலே புரிஞ்சிக்கவே முடியல ஆனால் அதை ஒரு ஃப்ளோ பண்ணி ஒரு ஸ்க்ரீன் ப்ளேவாக பண்ணி ஒரு படம் அவுட்புட் போது தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு நல்ல காமெடியாக இருக்குது டெஃபினட்டாக நீங்கள் எல்லோரும் சிரித்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவீங்க பட் நான் இங்கே தான் நாங்கள் கூவி கூவி படத்தை விற்றாலும் நீங்கள் பார்த்துட்டு சொல்கிறதா ரிசல்ட்டு நீங்கள் தேட்டரில் பாருங்கள் ஃபேமிலியோடு பாருங்கள் குழந்தைங்க எல்லோரையும் கூப்பிட்டு போய் பாருங்கள் டெஃபினட்டாக என்ஜாய் பண்ணுவீங்க கண்டிப்பாக நம்ம மே ஃபிஃப்டீன்த் ஈவினிங் இங்கே ப்ரிவியூவில் மீட் பண்ணுவோம் தேங்க் யூ நன்றி நன்றி தேங்க்யூ கொஸ்டின்ஸு ஒரு நிமிஷம்

ஒரு ஒரு பட்சமாக இந்த படம் இருக்கவே இருக்காரு இப்போ படங்களில் நிறைய காண பாடல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அதுக்கு என்ன காரணம் அதுக்கு இந்த ஹீரோக்கள் நீங்கள் ஹீரோவாக ஆயிட்டீங்க அந்த மாதிரி இந்த இன்ட்ரோடக்ஷன் சாங்ஸு அந்த மாதிரிலாம் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம மெயினாக காணா பாடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு என்ன காரணம் இல்லை தம்பி இவ டைரக்டரும் அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இவர் வந்து ராயபுரம் ஆனால் சொந்த ஒரு திருநெல்வேலி அதனால் தான் பைல்வான் ரகனா தான் நடிக்க வச்சிருக்கேன் படத்தில் அவங்க ஊருக்காரங்க அப்படின்னு சொல்லி ஸோ அது மாதிரி அவங்க ராயபுரம் ஸோ இதுக்கு முன்னாடி நான் பண்ண கானா படம் பார்த்தீங்கன்னா ஜான்சன் அவன் வந்துட்டு வேசார் பாடி ஸோ இவங்க எல்லாருமே இன்புட்ஸ் கொடுக்குறதா என்னுடைய இம்புட்ஸுன்னு கிடையாது ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம கேட்டு பண்ணுறது தானே அந்த பாரிஸ் ஆ அதுதான் அதில் ஃபுல்லாக காணா படம் ஆமாம் அந்த டேரெக்டர் வந்துட்டு வேஷார் பாடி ஸோ யூ ராயபுரம் இன்னும் நான் வந்துட்டு இது மின்ட்டு தாண்டவே இல்லை சந்தானம் சார் அதானே சார் ஒரு நிமிஷம் முனிசாரு எப்போதுமே எல்லாருமே நிறைய வசூல் வரணும் திருப்பதியிலவே வந்து நம்ம வந்து சாமி கும்பிடணும் அப்படிம்பாங்க இந்த படத்துல நீங்க திருப்பதி கோவிந்தா கிண்டல் பண்ணியிருக்கீங்கன்னு சேலத்துல வந்து நிறைய வக்கீல்கள் வந்து புகார் கொடுத்துருக்காங்க அந்த கோவிந்தா கோவிந்தா பாட்டு வந்து உண்மையிலேயே கடவுளை கிண்டல் பண்ணிருக்கா அவங்களுக்கு என்ன பதில் அதான் இல்ல அது வந்து கிண்டல் கிடையாது அதாவது நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க ஓகேங்களா இப்ப பாக்கிறவங்க எல்லாரும் அவங்களோட சஜஷன் சொல்லுவாங்க இது சரி அது மாத்தணும் இது பண்ணோன்ட்டு பட் அது எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்க முடியாது அப்படி வாழவும் முடியாது கோர்ட் என்ன சொல்லுது அப்புறம் சென்சார் சர்டிஃபிகேட் அவங்க சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சிருக்காங்க அவங்க சொல்றது மட்டும்தான் தமிழ் சினிமாவில் பண்ண முடியும் ஒரு கோர்ட்டு சொல்கிறதா நம்ம செய்ய முடியும் போகிறவங்க வரவங்க சொல்றதெல்லாம் நம்ம கேட்டு எதுவும் செய்ய முடியாது ஆமாம் சென்சார் வந்து அவங்க பார்த்துட்டு என்ன கரெக்டனாக சொல்லியிருக்காங்க அதையும் நாங்கள் பண்ணியிருக்கோம் ஸோ அதனால கரெக்டான ஒரு விஷயம்னா அது ஒன்று சட்டம் கோர்ட் இல்லைன்னா சினிமாக்கு சென்சார் இதை தவிர போகிறவங்க வரவங்கலாம் சொல்கிறாங்க நம்ம என்ன பண்ண முடியும் அது அவங்களோட கருத்து சந்தேகம் ஆமாம் அதில் நீங்கள் இப்போ பார்த்தீங்க அந்த பாட்டில் அந்த பாட்டில் வந்துட்டு அந்த பாட்டு வரும் நடுவில் இவோடைய கேரக்டரை பற்றி வரும் ஆனால் இதுக்கு அந்த பாட்டுக்கும் சம்மந்தம் இருக்காது இப்போ நம்ம பெருமாளை பற்றியோ இல்லை கோவிந்தாவை பற்றியோ நம்ம கிண்டலா பண்ணி தான் சொல்லலாம் அது எனக்கு வந்து நான் வந்து திருப்பதிக்கு போய் ரிலீஸ் போய் இந்த ரிலீஸ் மொழியை கூட நாங்கள் போகிறோம் நாங்கள் வந்து வருஷம் வருஷம் எல்லா படத்துக்குமே நான் ஆனந்தம் நானும் ஆனந்தம் இருந்து மேலே நடந்தே போவோம் இப்போ இந்த தடவையும் போகிறோம் நான் பெருமாளுடைய பக்தர் எனக்கு பெருமாள் ரிலீஸ் முன்னாடியும் நான் போய் வேண்டிப்பேன் அவருடைய பாட்டு ஃபஸ்ட்டு வரணுன்றது என்னுடைய ஒரு ஆசையாக இருந்துச்சு அதை தான் நம்ம வச்சுருக்கோமே தவிர ரெண்டாவது உங்களுக்கு தெரியும் நான் வந்துட்டு கடவுள் நம்பிக்கை உடையவன் இன்னைக்கு ஷர்ட் கரு போட்டுக்கிறனால கேட்குறீங்களா ஸோ அதனால் நான் வந்து கடவுளுக்கு கிண்டல் பண்ணியோ கடவுள் இது பண்ணியெல்லாம் இது பண்ணவே மாட்டாது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் அதனால் அது வந்து என்னுடைய மன திருப்திக்காக வச்சது அதுவும் சரியான முறையில் இருக்கு சந்தானம் சார் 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 நீங்கள் தமிழ் படைப்பாளி பாட்டாளி நல்ல தமிழ் பேர் வச்சிருக்கலாமே இதுக்கான ஆக்சுவலாக வந்துட்டு இது தில்லுக்கு துட்டு ஒன்லேருந்து ஆரம்பித்த சீக்குவல் இது தில்லுக்கு துட்டு ஒன் தில்லுக்கு துட்டு டூ அதுக்கப்புறம் டிடி ரிட்டர்ன்ஸ் ஸோ இப்படி எல்லாமே அதில் வந்ததுனால அதனுடைய சாயல் இருந்தால் ஈஸியாக ஆடியன்ஸ் கொஞ்சம் ரீச் ஆகும் அப்படின்றதுக்காக தானே தவிர இல்லைன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நம்ம நல்ல ஒரு தமிழ் பேர் இதுக்கப்புறம் வைக்கலாம் சார் இங்கே இப்போ ஒரு வந்து வார வந்து பதற்றம் இருக்கு எதிர்பார்க்காத பல நிகழ்வுகள் நடந்திருக்கு இந்த நிகழ்வுகளால சில படங்கள் ரிலீஸ் ஆன படங்களை வந்து நிறுத்திட்டு ரிலீஸ் பண்ணலான்றத வந்து புஷ் பண்றதுக்கான முயற்சி எடுத்திருக்காங்க அந்த மாதிரி ஏதாவது அன்சர்டன்டிஸ் இருந்ததா போன வாரம் ஏதாவது மாற்றுதல் பிளான் பண்ணியிருந்தீங்களா என்ன ஆமா நிச்சயமா நிச்சயமா இருந்துச்சு அதனால ப்ரொடியூசர் ஆர்டையும் நான் வந்து டிஸ்கஸ் பண்ணோம் ஆரியாவும் பேசிகிட்டு இருந்தாங்க ஆனால் அதுக்கப்புறம் அது நல்ல முறையில் கடவுள் அவர்களால் சுமூகமாக அது இப்போ முடிஞ்சு ட்ரம்ப் அந்த ஒரு ட்வீட் பண்ணதுக்கப்புறமா அவர் சொன்னதுக்கப்புறமா இப்போது சால்வ் ஆனதுனால சரி ஓகே அகைன் நம்ம வந்துட்டு ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்ற ஸ்டெப் தான் எடுத்திருக்கோம் மேபி பதட்டமாக இருக்குது இன்னும் மோசமாக போய்ட்டுருக்குன்னா நிச்சயமாக நாங்களும் அதை எல்லாமே இது எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணலான்னு அவர்கிட்டேயே சொன்னோம் நிக்கில் முருகன் நாங்கள் என்ன சொன்னோம்னா இல்லை சார் நம்ம ப்ரெஸ் இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிடலாம் வேணும் அப்புறம் மார்னிங் அந்த ஒரு நியூஸ் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் சரி நம்ம ப்ரொசீட் பண்ணலான்னு பண்ணோம்

அப்ப மைக் கேளுங்க மைக் வாங்கிட்டு கேளுங்க அப்ப மைக் வாங்கிட்டு கேளுங்க நீங்க என்ன கேளுங்க அவங்களுக்கு என்ன நீங்க நீங்க என்ன கேளுங்க பைக் என்ன கேளுங்க நான் குடுக்கறேன் உங்களுக்கு கேளுங்க

ஆக்சுவலா வந்து அவர் அந்த படம் அந்த மாதிரி அது என்னன்னு தெரியல எனக்கு அவர் வச்சிட்டு இருக்காரு நான் இந்த படத்தோட கன்டினியூஷன்க்காக மாதிரி கட் பண்ணிருக்கேங்க பண்றீங்களா இல்ல இப்பத்தைக்கு அந்த ஐடியா இல்ல அப்படியே இருந்தாலும் இப்ப சொல்ல மாட்டோம் இல்லைங்களா இந்த படத்துல அதான் அது இப்ப சொல்ல முடியாது அப்படியே இருந்தாலும் ஏன்னா படத்துல ஒரு சர்ப்ரைஸ் எலமெண்ட்டா தானே அது இருக்கும் ஆனா அப்படி அப்படின்னு எதுவும் இல்ல அப்படி இருந்தாலும் சொல்ல மாட்டோம் அதுலயே சொல்லியிருப்பாரு டேய் நீ நெல்சன் படத்தை பாடுறா நெல்சன் ஒரே மாதிரி கொண்டு போவாரா நீ ஏன்டா மாத்துற அப்படின்ற மாதிரி ஒரு இதை போட்டிருப்பாரு தான் கேட்டேன் நெல்சன் எதுவும் இது அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலையா இல்ல இப்போ என்னன்னா ஒரு ஒரு டேரக்டருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு ஓகேங்களா இப்போ வந்துட்டு இவர் இவர் படம்னா இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு சோ ஆனந்த் படம் அப்படின்னாலே நிறைய கொஞ்சம் கிண்டல் அந்த சட்டையர் அந்த ஸ்பூஃப் இருக்கும் சில சில படத்தோட ரெஃபரன்ஸை வச்சு அவர் கிண்டல் அடிப்பாரு அப்புறம் சில பேரோட கேரக்டர்ஸ் வச்சு பண்ணுவாரு ஆனா அது எல்லாமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல எல்லாரும் தெரிஞ்சவங்க அவங்க கிட்ட எந்த ஒரு பாதிப்பும் வராதுன்னு தெரிகிறது மட்டும்தான் பண்ணுவோம் இல்லைன்னா அது பண்ணுறது கிடையாது சார் இப்போது நாங்கள் ஜாலியாக பேசிப்போம் ஆனால் இவர்கிட்ட பேசுகிறா செட் ஆகாதுன்னா அதை நாங்கள் உங்களை தொட மாட்டோம் சார் இப்போ நீங்கள் பார்க்கிங் காசு கோவிந்தா டிக்கெட் காசு கோவிந்தான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்கிறீங்க லேட்டஸ்ட்டாக ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டேட்டரை விட்டு வெளியே வரும்போது பார்க்கிங் காசு வேஸ்ட்டு பாப்பான் காசு வேஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கீங்க எந்த எதாவது பார்த்து மென்ஷன் பண்ணிங்கன்னு சொல்லியிருக்கீங்களா இல்லை எந்த படத்தையும் மென்ஷன் பண்ணல ஆடியன்ஸு மக்கள் டெய்லி என்ன பேசுறாங்க டே டு டே அவங்க என்ன கரண்ட் சுச்சுவேஷனில் இருக்காங்கன்றதை பார்த்துட்டு அதை எடுத்து நம்ம படத்தில் வைக்கிறோம் எப்பவுமே படம் அதுதானே என்ன நடக்குதோ அதை நம்ம எடுத்து அது சினிமாவா காட்டும் போது நல்ல ரீச் கிடைக்கும் ஆரியா ப்ரொடியூசர் கொடுத்துட்டாரா ஆரியா கிட்டே கேட்குறீங்களா நான் கேட்டதை விட அதிகமாகவே கொடுத்துட்டாரு அதாவது வந்துட்டு என்ன சொல்றது நான் சொன்னேன் இல்லைங்களா நாட் ஓன்லி இந்த படத்துடைய சம்பளம்ன்றது இல்லாம என்னுடைய என்ன உனக்கு தேவை எங்கேயும் போய் டக்குனு ஒரு அட்வான்ஸ் எடுத்துட்டு வராங்கன்னு சொல்லிட்டு கை நீட்டாத எங்கேயும் வாங்காத நீ வந்து ஒன் இயர் ஃப்ரீயா வேலை செய்யினாங்க அதான் நான் சொன்னேன் வீட்டை விட இடிச்சாங்கன்னு புது வீடே இப்ப கட்டிடுங்க எல்லாம் காரணம் ஆர்யா பவன் தான் சார் இந்த படத்துல ஆனா இந்த படத்துல பாத்தீங்கன்னா கவுண்டமணி சார் தான் ஒரு பட படங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பேர் வைப்பாரு உயகா மூஞ்சி அனில் மூஞ்சி அந்த மாதிரிலாம்

கிண்டல் பண்ணி நீங்க ரொம்ப எடுத்துக்க மாதிரி அது கூட கூட இப்படி இல்லைண்ணா இப்போ அதான் நான் சொல்றேன் இப்ப நீங்க பாக்கிறது ஒரு ட்ரெய்லர் ட்ரைலர் இந்த டீசர்லாம் என்னன்னா உங்களுக்கு படத்தை பார்க்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை தூண்டுறதுக்காக நாங்க துண்டா கட் பண்ணி வைப்போம் அவருடைய முன் கதை என்ன பின் கதை எதுவுமே தெரியாது அப்ப அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு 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 என்ன சொல்றது இது என்னவா இருக்கும் இது என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின் கே அந்த ஒரு வைரலுக்காக தான் அதை பண்றோம் பட் படமா நீங்க பாத்துட்டானு அது ரொம்ப கிளியர் பிக்சர்ல கரெக்டாக வரும் சொல்லுங்க அந்த பாட்டை பாக்கும்போது சூர்யா ஜோதியாவுக்கும் வராதா சூர்யா ரசிகர்களுக்கும் வராதா நீங்க இது கிண்டலாகவே வராதுன்னா இப்ப என்னென்னா அவர் அந்த படத்தோடைய இயக்குனர் அவரு அதை பண்றாரு அது ஏன் பண்றாரு அதுக்கு ஒரு காரணம் இருக்கு அந்த காரணத்தை சொல்லும்போது கண்டிப்பாக கண்டிப்பா தப்பா இருக்கு அது நிறைய படத்துல நிறைய ரெஃபரன்ஸ் வைக்கிறாங்க அது கரெக்டாக அந்த கதையோட ஒத்து வந்தா ஓகே திடீர்னு துண்டா சும்மா வெறுப்பேத்ததா வச்சுனா தப்பா இருக்கும் அண்ணா உங்களுக்கு வந்து ஆரியாவை ரொம்ப பிடிக்கும் இப்ப ப்ரொடியூசரா நல்லா பிடிச்சிருக்க நண்பரா புடிச்சிருக்கா ஆர்யாவியா இல்லை ரெண்டுமே தான் ஏன்னா நண்பனாக இருந்ததுனால தான் அந்த ப்ரொடியூசராக மாதிரி ரெண்டு பேருமே வந்துட்டு என்ன சொல்கிறது ப்ரொடியூசராக இருக்கும்போது சில நேரத்தில் சண்டை வரும் நண்பனாக இருக்கும்போது சண்டை வராது அடிக்கடி கோச்சுப்பான் அது மாதிரி வந்துட்டு இது நான் சொன்ன இது மாதிரி பண்ணவே இல்லை இது பாருச்சுன்னு ஃபஸ்ட் டே ஷூட்டிங்கே கால் பண்ணி நான் வந்து உனக்கு காமெடி சூப்பர் ஸ்டார் நான் சும்மா தான் பேர் வச்சேன் நீ நெஜமாலே பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா ஏன் என்னென்ன வேட்டியன் ஷூட்டிங்கில் எவ்வளோ செலவு தெரியுமா அப்படின்னா தெரியாத வச்சா அண்ணன் இவ்வளோ செலவு அப்படின்னா நம்ம ஷூட்டிங்கில் எவ்வளோ செலவு தெரியுமா எவ்வளோன்னா அதே செலவு அதே இரநூறு பேர் அதே இது நான் உனக்கு காமெடி சூப்பர் ஸ்டார் பேர் வச்சா சூப்பர் ஸ்டார் நீ செலவு பண்ணுவா அப்படின்னு சொல்லி கோச்சிக்கிட்டான் அப்புறம் நான் சொன்னேன் இல்ல மச்சா இது மாதிரி திரு தேவைப்படுது அப்படின்னு அதுக்கப்புறமா ரொம்ப சண்டை ஆயிடுச்சு டாக்கு நான் என்ன பண்ணுவோன்னா ஒரு நாள் ஈஷாக்கு போயிடுவேன் உடனே ஃபோன் அடிப்பான் அங்கே அடிச்சிட்டு இல்ல சத்குருட்ட காசு வாங்கிக்கூடும் அப்படின்னு ஐயய்ய அவ் டேப்பரா காசு வாங்கி தர முடியுனே நீ அங்கே தானே போற என் காசு வாங்கி கொடுத்துட்டு போ அவர் பேர் போட்டு ப்ரொடியூசர் ஆடிடுவோம் சரி மச்சா வந்து சோ ப்ரொடியூசர் ஆகு மாதிரி சண்டை வரும் நண்பனா இருக்கும்போது எதுவுமே இருக்காது ஜாலியாக ஆமா கொஞ்சம் அடிக்கடி நடக்கும் சார் போன மேடையில் அவங்கள கடவுளாக பார்த்து காலில் உழுந்தாரு கூழ் சுரேஷ் இந்த படத்துல இருக்கிறாரா காணும் இல்ல இந்த படத்துல இல்ல கடவுளை கொஞ்சம் அவருக்கு தரிசனத்தை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கோம் அவரும் சொல்லுங்க ஒரு பாட்டில் வந்து பாத்தீங்கன்னா படம் போட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு வர்றாங்க ஓசி டிக்கெட்ல வராங்கன்னு சொன்னீங்கன்னா அதை யார சொல்றீங்க இல்லை இப்போது நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பப்ளிக்கில் வந்துட்டு இஷ்யூ பண்ணுறாங்க ஏதோ ஒரு டிக்கெட்ஸ் கொடுக்குறாங்க இல்லை ஃபேன் ஷோ போடுறாங்க ஏதோ ஒன் பண்ணுறாங்கன்னு வச்சாங்க அதில் கும்பலில் சில பேர் வராங்க வந்துட்டு அவங்கெல்லாம் சில விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க அது வந்துட்டு நாளைக்கு பார்த்தீங்கன்னா வைரல் ஆகுது அது நிறைய பே நிறைய என்ன சொல்கிறது ரிவ்யூஸ் ஷோஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கும் ஸோ இப்போ இதை வந்துட்டு வைரலாக நிறைய பேர் பேசுகிறாங்க கமெண்ட்ஸில் சொல்கிறாங்க இவன் ஓசி டிக்கெட்டில் வந்தவன் பா ஏ இவன் பரவாயில்ல லேட் ஆச்சு இதெல்லாம் வந்து கமெண்ட்ஸில் வர்றது அது எல்லாத்தையும் எடுத்து தான் அந்த லிரிக் லிரிக்கெல்லாம் கேளுக்கு எழுதுனது சரி எழுதும்போது எங்கள் நல்லா இருந்துச்சு நாங்கள் கேட்டோம் இதெல்லாம் லைவில் இருக்குன்னா சரி ஓகே பண்ணிட்டோம் ஏன்னா நீங்கள் இந்த படத்தில் எப்படி ஓசி டிக்கெட் வாங்கி படம் பார்க்குறீங்களா இல்லை தேட்டரில் போய் வாங்கி படம் பார்க்குறீங்களா நான் கொஞ்சம் ஓசி டிக்கெட் தான் ஏன்னா ரிவியூ பண்றோம் இல்லைங்களா அப்போ ரிவியூ பண்ணும்போது எங்களுக்கு ஒரு ஷோ போடுவாங்க அப்போ போவோம் அதனால என்ன வச்சு அதுக்கு கலாச்சி பண்ணியிருக்காங்க ஆனால் சொன்னேன் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக உங்கள் நட்பு சைடில் வந்து இழப்புகள் ரெண்டு இழப்புகள் ஜேசன்னு இன்னொன்று ஆண்டனி ஸோ இந்த படத்தில் சேர்ஸ் இருந்தால் எப்படி இருந்துக்கும் ஏன்னா இப்போ இல்லை ஸோ ஒரு ஒருவேளை ஷேர்ஸுக்கான ஏதாவது சீக்வன்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்களா அது இல்லாமல் டிடின்ற இதுக்கு வழக்கம் போயிட்டுருக்கு இல்லை இருக்குது அதாவது வந்து எங்கள் டீம் எல்லாருக்குமே தான் நாங்கள் எழுதுவோம் அதில் இருந்துச்சு ஆனால் பட்டு காலத்தின் இது அவர் இல்லை பட் எல்லாருக்குமே எங்கள் டீமில் எல்லாருக்குமே வச்சு தான் எழுதுவோம் நான் இப்போது கம்ஃபர்ட் ஜோனு ஒரு சில ஹீரோஸ் இருக்காங்க அதே டேரக்டர் அதே டீமோட இந்த ஹீரோஸ்க்கு வந்துன்னா அவங்களோட டீம் பண்ணால் கரெக்டாக இருக்கும் இத நீங்க எப்படி பாக்குறீங்க உங்களுக்கும் இதே மாதிரி தான் பார்ட் part இப்போ இப்ப two இதுக்கு அப்புறம் three பண்ண போறேன்னு சொன்னீங்க so இதுக்கு இத தாண்டி நீங்க ச~ சந்தானமா ஒரு actor ஆ இப்பவும் actor இத தாண்டி ஒரு லெவலுக்கு வர வாய்ப்பு இருக்கா இல்ல இப்ப என்னன்னா படம் பாத்தீங்கன்னா first மாதிரி எல்லாம் ஒரு படம் பண்ணோம் டக்குனு இன்னொரு கதை அப்படின்னு எல்லாம் கிடையாது ஏன்னா இன்னைக்கு open media வா ஆயிப்போச்சு ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்தோடனே ஹாலிவுட் படத்துலேருந்து எல்லா படங்களுமே ஆடியன்ஸ் எல்லாத்தையுமே பார்க்குறாங்க ஸோ ஒரு டேரக்டரோட டிராவல் பண்ணி ஒன்று ஆகி ஒன்று வந்து செட் ஆகிறதுக்கு மினிமம் ஒரு ரெண்டு மூணு படம் ஆகுது அதனால் தான் டக்குன்னு மாற்றி போக முடியல ஏன்னா என்னோடய சிங்க் அவருக்கு தெரியணும் அவரோட சிங்க் எனக்கு தெரியணும் அதுக்காக தான் அந்த மாதிரி டிராவல் பண்ணுறமே தவிர மற்றபடி சந்தனம் சார் சந்தனம் சார் இங்கே தான் திரும்பியும் உங்களுடைய நட்பு வந்து சிம்புவோடு வந்து எல்லாேருக்கும் தெரிஞ்ச விஷயம் அண்ட் அவர் வந்து ஒரு ரிக்வெஸ்ட் வச்சுருக்காரு உங்ககிட்ட நீங்கள் மறுபடியும் காமெடியனாகவும் படம் வந்து நடிக்கணும் அப்படின்ட்டு அந்த ரிக்வெஸ்ட்டை எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்க இனிமேல் சந்தானம் காமெடியானவும் அடிக்கடி படத்தை பார்க்க முடியுமா ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது அந்த ஃபேன் பேஸ் நீங்கள் மறுபடியும் காமெடியன் ரோல்ஸும் பண்ணணும் எதிர்பார்க்குறாங்க இல்லை அதுதான் இப்போ காமெடி ரோல்னால் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த சந்தானத்தை பார்க்க முடியாது நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு சந்தானம் இருக்காது ஏன்னா அது இப்போவே ஆடியன்ஸு டிவியில் நிறைய ஷோஸில் நிறைய ஆதித்யா சேனல் சிரிப்புலாம் பார்த்துட்டாங்க நீங்களும் யூடியூப்லாம் நிறைய பார்த்துருக்கீங்க ஸோ புதுசாக ஒன்று பண்ணணும் அதை எப்படி டிசைன் பண்ணி பண்ணணுன்றதை நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அண்டு எல்லா படத்துலையும் என்னால் பண்ணுவோனான்னு எனக்கு தெரியல ஏன்னா எனக்கு ஆல்ரெடி ஆகி ஹீரோவாக பண்ணக்கூடிய அட்வான்ஸ் கொடுத்து ஒரு மூணு நாலு பேர் ஆல்ரெடி வெயிட்டிங்கில் இருக்காங்க ஸோ அதுவும் நான் பண்ணணும் இப்போ அதுவே நான் ஒரு படத்தை திருப்பியும் அவங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிட்டு தான் எஸ்டிஆருக்காக அதை பண்ணுறேன் அவருக்கு அதை என்ன மாதிரி பண்ண முடியுன்றதை நான் இப்போ டிசைன் பண்ணிகிட்டு இருக்கோம் அது அப்புறம் ஆர்யாவோட ஒரு கமிட்மெண்ட் இருக்கு நான் வடக்குட்டி ராமசாமிலே சொன்னேன் ஆர்யாவோட நான் பண்ணோம் அப்படின்ட்டு அந்த கமிட்மெண்ட்டும் போயிட்டு இருக்கு ஸோ அதுக்கும் பேசிட்டு இருந்தோம் பட் இவன் எப்போ பண்ணுவான்னு தெரியல இவங்க இவங்க கிட்டே அப்படின்னா ஆர்யா கியூபுக்கே ஒன் வீக் அப்படின்னு சொன்னேன் ஸோ ஆனந்தம் ஒரு லைன் ஒன்று எழுதியிருக்கான் எங்கள் ரெண்டு பேரை வச்சு அதில் ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணலான் இருக்கோம் ஸோ பண்ணுவேன் கண்டிப்பா ஆனால் நிறைய பண்ணுவோன்னு தெரியாது பழச பண்ண மாட்டேன் நிச்சயமா ஆனா இந்த கொஸ்டினோட தொடர்ச்சி தான் இது சிம்பு சார் சொன்னாரு தமிழ் சினிமாவில் காமெடி அடிகள் குறைஞ்சிட்டாங்க காமெடியும் கம்மியாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க அவர் சொன்னதுக்கு என்ன வந்து பார்க்குறீங்க நான் எப்படி சொல்கிறேன் ஏன்னா அவர் உங்கள்கிட்ட சொன்னார் நீங்களாம் வந்து ஆக்டராகி போயிட்டீங்க ஹீரோ ஆகி போயிட்டீங்க ஸோ வந்து தமிழ் சினிமாவில் காமெடி கம்மியாயிடுச்சுன்னு சொன்னார் இல்லை என்கிட்ட அவர் பர்சனலாக சொல்லுவாங்க பப்ளிக்காக யார்கிட்டே சொன்னார் அப்போ நீங்கள் நடிக்க வாங்கன்னு கூப்பிட்டா நான் அதுக்கு எஸ் சொன்னேன் அதை நான் எப்படி சொல்ல முடியும் சார் சொன்னாங்க சார் அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நடித்த படம் சூரி நடித்த படம் யோகி பாபு நடித்த படம் உங்களுக்குள்ளாரே ஒரு போட்டி அது எப்படி ஏன் மற்ற இன்னொருத்தர் விட்டுட்டிங்களே டாம் குரூஸு மிஷன் இம்பாசிபிள் அவரையும் சேர்த்துக்குங்க ஏன் ஹாலிவுட்லாம் எப்படிங்க அப்புறம் ஃபைனல் டெஸ்டினேஷன் அந்த ஹீரோ பேர் என்ன ஹீரோயின் பேர் என்ன பேர் தெரியல அவங்களே சேர்த்துங்க அஞ்சு பேர் நான் தமிழ்நாட்டை விட்டு அதனால தெரியல ஸோ அதனால் எல்லாரையும் சேர்த்துங்க மொத்தமாக எல்லோரும் காம்படிஷன் எத்தனை படம் வந்தாலும் ஓடும் சார் நல்லா இருந்துச்சுண்ணா சார் ஆரியா சார் நீங்கள் ப்ரொடியூசராக மட்டும் ரோல் பண்ணுறீங்களா ஒரு சின்ன கிழமை ரோல் ஒன்லி ப்ரொடியூசர் ரோல் மட்டும்தான் என்னதான் படம் கஷ்டப்பட்டு எடுத்தாலும் ரிவியூ வந்துட்டு முதல் நாளே கிளி கிளியும் கிழிச்சு தங்க விடுவாங்க இதை எப்படி பாக்குறீங்க ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டா எடுக்கிறோம் எல்லாருமே வரும் இல்ல அதை பாக்குறத விட உங்க ரெண்டு பேர் தான் நான் பாக்குறேன் மாத்தி மாத்தி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுட்டு இந்த தண்ணி கேள்வி இப்ப இந்த தண்ணி கேள்வி ரெண்டு பேர் பண்றதா நல்லா பாத்துக்கிட்டு சரி அப்படிலாம் கிடையாது நல்ல படம் வந்தா நல்லது நல்லா இருக்குன்னு தான் சொல்றாங்க ஓகேங்களா ஸோ வந்துட்டு இப்ப இவர் ப்ளூ சட்டை மாறனே பாத்தீங்கன்னா எல்லா படத்தையும் அவர் கழிவு ஊத்துறது இல்லை நல்ல படத்தை நல்லா இருக்குன்னு தான் சொல்றாரு அவரு இந்த மாதிரி எல்லாம் நிறைய ரிவ்யூஸ் வந்து நல்லா இருக்கிற படத்தை நல்லா இருக்குன்னு சொல்றாங்க அதனால் இது நல்லா இருந்துச்சா நல்லா இருக்குன்னு சொல்ல போறாங்க அவ்வளோதான் தப்பு இருந்துச்சுன்னா நாங்கள் பார்த்துட்டு இது தப்பா இருந்தால் உன்னே நாங்கள் திருத்திக்க பார்ப்போம் தப்பு இல்லைன்னா அவர் இவ்வாறு அவர் ஏதோ சொல்றாங்கன்னு சொல்லிட்டு போவோம் அவ்வளோதான் சந்தானம் சார் இந்த படத்துல கஸ்தூரிக்கு வந்து நீங்க பையனா நடிக்கீங்க அவங்க அம்மாவா நடிக்காங்கன்னு ஒரே பேச்சா இருக்கு அது எப்படி யோசிச்சு பார்த்தீங்க கஸ்தூரி அம்மாவை செட்டில் நீங்க அம்மா அம்மா அப்படின்னு கூப்பிடும்போது அவங்க ஃபீலிங் எப்படி இருந்தது கஸ்தூரி மேடம் சார் கேட்க சொன்னாரா நான் கேட்டா இந்த ஏதாவது சொல்றாங்க நீ கேளு இல்லை யாராவது நீங்கள் இது படம் பார்த்தீங்கன்னா தெரியும் ஏன்னா வந்துட்டு அவங்களுடைய என்ன சொல்கிறது அவங்கள வந்து அம்மாவாக கூப்பிட்டு அவங்கள வந்து பண்ண வைக்கணுன்றது எங்களுடைய நோட் எங்களுடைய வந்துட்டு மோட்டிவேஷனே கிடையாது ஏன்னா இப்போ எனக்கு ஒரு அம்மானா அவங்களுக்கு ஒரு ஏஜ் குரூப் இருக்குது அதை கூப்பிட்டு தான் பண்ணுவோம் பட் இது ஒரு ரீசன் இருக்குது கதையில் அப்படின்றது தான் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணோம் அதை கேட்டுட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு ஸோ அதனால தான் அவங்க அதை பண்ணாங்க நீங்கள் படம் பார்க்கும்போது நீங்கள் கண்டிப்பாக கஸ்தூரி மேடம் உடைய ஃபேனாக தான் இருப்பீங்க அதனால் வந்துட்டு நிச்சயமாக அவங்களா ரெண்டு தடவை பார்ப்பீங்க சார் சார் இந்த டிடி பிரச்சனை உங்களை விட்டு போகவே மாட்டுது இந்த டிடி பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு இருக்கா ஏன்னா உங்களுக்குள்ளேயே தான் நடந்துகிட்டு இருக்குன்னு ஒரு வார் இருக்கு அப்படின்றாங்க இல்லை அது வந்துட்டு என்ன சொல்கிறது ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது இப்போ பல பிரச்சனைகள் வரும் இப்போ அண்ணன் கேட்டாங்க தெரிஞ்சா சாங்கை பற்றி டிடியை பற்றி வரும் அதை பற்றி வரும் போஸ்டரை பற்றி வரும் இது வந்து யூஷுவலாக சினிமா நம்ம பண்ணும்போது எல்லாமே வரும் பட் ஒன்னே தான் எதுவுமே சட்ட ரீதியாக கோர்ட் மூலமா ஒரு விஷயம் ஆனால் மட்டும்தான் அது பிரச்சனை இல்லைன்னா மற்ற சும்மா வாய்ப்பு ஏச்சு நீங்க கூட பத்து வார்த்தை கேட்கலாம் ஏன்னா நீங்களும் பிளாக் டிஷர்ட் நானும் பிளாக் டிஷர்ட் எதுவும் என்ன மாதிரி போடுறீங்க கூட கேட்கலாம் பாத்தீங்களா கை கைத்திட்டு வெறும் உடம்பு முடியாது போக முடியும் நீங்கள் வீட்டுக்கு ஸோ அந்த மாதிரி தான் அது சட்ட ரீதியாக என்னவோ அது முதல்ல ஆன்சர் சொல்ல முடியும் அனைவருக்கும் நன்றி வணக்கம் நன்றி நன்றி ரொம்ப நன்றி படத்தை வந்து பாருங்க கொஞ்சம் படத்தை சப்போர்ட் பண்ணுங்க நன்றி தேங்க்யூ